The Pirates of the Somalia அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட 2017 வந்திருக்கு. இந்த படம் அமேசான் பிரைமில் இருக்குது. இதோட கதை என்னன்னா, உலகத்தில் யாருமே இந்த ஒரு நாட்டுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரே நாடு நம்ம சோமாலியா. இந்த ஒரு நாட்டுக்கு நமக்கு போகிறதுக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட உலக நாடுகள்லாம் ஒரு பக்கத்தில் பயந்துக்கிட்டு இருக்கு. 2008 அந்த காலகட்டத்தில் சோமாலியா அந்த நாட்டுக்கு எந்த ஒரு வெளிநாட்டவரும் அந்த ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப பயப்படாத. ஏன்னா கொலைகள் செய்யப்படுற இடம், ஆள் கடத்தல், கஞ்சா பிஸ்னஸ், ஒரு பக்கத்தில் எய்ட்ஸ், இதெல்லாம் இப்படி நடக்கிறனால அந்த ஒரு நாட்டுக்கு யாருமே அந்த காலகட்டத்தில் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஆனால் இதில் நடித்த நம்ம ஹீரோ எவன் பீட்டர்ஸ், அவர் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு இருக்காப்புல. அவர் ஒரு படத்தில் வந்து இளம் வயது வாலிப ஒரு படத்தில் நடிச்சிருப்பாப்புல. அவர் எப்படின்னா, சிறு வயதுல நம்ம ஒரு ரிப்போர்ட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சோமாலிய நாட்டுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு வெளிநாட்டவரும் யாருமே இந்த ஒரு நாட்டுக்கு போனது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே நடக்கிற அந்த பைரட்ஸ் எப்படின்னா, அந்த கடல் கொள்ளையில் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுல ஃபுல்லாக நம்ம விசாரணை பண்ணி இதில் என்ன அந்த ஊரில் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. ஆனால் நாட்டுக்கு யாரும் போகாதே வைக்காதே அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து நாட்டுக்குள்ளே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து அந்த ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகும்போது தான் தெரியுது அவர் ஏகப்பட்ட கடல் கொள்ளை எதனால பண்ணுறா, ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் நடக்குது, என்ன எல்லாமே எப்படி சொல்கிறது, அங்கே உள்ள அரசியல் சூழ்நிலைலாம் எல்லாத்தையும் நீட்டாக கவர் பண்ணி கொண்டு வந்துடுறாப்புல. கொண்டு வந்து அவர் அந்த 2008 காலகட்டத்தில் வந்து அவர் ஒரு பக்கத்தில் வந்து இணையதளம்லாம் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருந்து அவர் வந்து இந்த ரிப்போர்ட் பண்ணுறாப்புல. இந்த மாதிரி சோமாலியா நாட்டில் வந்து இப்படிலாம் இருக்குது, வசதிகள், விலைவாசி உயர்வு எல்லாமே லீகலாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள பழக்க முறைகளை பற்றி நம்ம ஹீரோ வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அது ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து இந்த சோமாலியை பற்றி ஒரு ரிப்போர்ட் புக்கு மாதிரி ஒன்று எழுதி அங்கே வந்து பப்ளிஷ் பண்ணி அவர் ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஒரு பக்கத்தில் நினைக்கிறாப்புல. ஆனால் அவருக்கு வந்து ஒரு பக்கத்தில் வந்து சுவாரஸ்யமே இருக்காது. அவர் 6 மாதமாக இங்கே வந்து இருப்பாப்புல. 6 மாதமாக சொல்றது ஒரு காசு இல்லாமல் ஒரு பக்கத்தில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. ஆனால் இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இங்கே நடக்கிறதெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அடுத்தடுத்த சம்பவம் பண்ணுறது தான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இந்த ஒரு நடந்த சம்பவத்தை மையமாக தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அங்கே உண்மையிலே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உலக நாட்டுல இருந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோட்ட வந்து எதனால இந்த பைரட்ஸ்லாம் எதனால கடல் கொள்ளை பண்றாங்க, எதனால பிணைய கைதிகளாக வச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க இந்த ஒரு படத்தோட கதையா இருந்துச்சு. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ஒரு படத்துல எதனா விசாரணை பண்ணிக்கிட்டு இதனாலதான் இப்படிலாம் இருக்காங்க, உங்களுக்கு வந்து முக்கியமாக நம்ம பைரட்ஸ்னா நம்ம எப்படி சொல்ற கடத்தலாம் எதுவுமே கிடையாது, ஒரு பக்கத்தில் குறுக்கால வந்து இப்படி மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் சொல்கிற விஷயம்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியா இருந்துச்சு. ஆனால் இதில் நடித்த நம்ம இவன் பீட்டர்ஸ் அவர் கண்டிப்பாக நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட அவர் நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது தெரியும், அந்த ஒரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஏன்னா அடிப்படை வசதி இல்லாமல் ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே அவருக்கு எப்படி சொல்றது வேர்க்கிற சீன்லாம் இருக்குமே, அதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையில ரியலாகவே இருந்துச்சு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது மனுஷன் எப்படி சொல்கிறது, அந்த ஒரு கிட்டத்தட்ட 6 மாதம் காலமாக இருப்பாப்புல. வரும்போது நல்ல ஒரு சின்ன பையனாக இருப்பாப்புல. ஆனால் அந்த ஒரு 6 மாத காலமாக பார்க்கும்போது ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க கைஸ். அதை பார்க்க நம்மளுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவர் ஆக்டிங்ல இருந்து அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து அவர் வந்து சோமாலியா ஆக்டர் வந்து அவர் நடிப்பை பார்க்கணும் கண்டிப்பாக சொன்னால் இதில் வேற லெவலில் இருந்துச்சு. அவர் ஆக்டிங் இருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த ஒரு படம் எப்படி சொல்கிறது, சோமாலியா வாழ்க்கை வரலாறு, அவங்க எப்படிலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஊர் உலகத்துக்கே காமிச்ச ஒரு படம் கைஸ். இந்த ஒரு படம் கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. அமேசான் பிரைமில் இருக்குது. முக்கியமாக தமிழ் டப்பிங்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படம் ஒரு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்குது. 2 மணி நேரம் பொறுமை இருக்கிற ஆளு மட்டும்தான் கைஸ் பார்க்க முடியும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எந்த வரை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதனால் பொறுமையாக இருக்கிற ஆளுங்க மட்டும் இந்த ஒரு படத்தை பார்க்கலாம். அவங்க சோமாலியோட லைஃப் ஸ்டைலை பற்றி இந்த படத்தில் நீட்டாக அழகாக காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு மஸ்ட் வாட்சான படம் கைஸ். ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.